Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு ஒரு திருவிழாவுக்கு போக போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்விலாச்சூர், கே குப்பம் வடுந்தாங்களுக்கு பக்கத்துலேயும் ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு ஊருக்கு. ஹைவேஸ் பக்கத்தில் விரிஞ்சிபுரம் ரோடு தெரியும் உங்களுக்கு, சத்தியர்குள் முன் அந்தாண்டி பக்கம் இருக்கிற ஆத்தங்கரை ஓரத்தில். அதே மாதிரி வடுகுந்தாங்களுக்கும் விரிஞ்சிபுரத்துக்கு நடுவில் தான் அந்த பாலம் இருக்குது, விரிஞ்சிபுரம் தரைப்பாலம். அந்த தரைப்பாலம் ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற ஊர் தான் கீழ்விலாச்சூர். அங்கே வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே மாடு விடுவாங்க. எல்லா இடத்துலையும் மாடு விடுறதுன்னா ரொம்ப ஃபேமஸ் இல்லை, அதில் அங்கேயும் ஒரு முக்கியமான இது, ரொம்ப காலமாக மாடு விட்டுன்னு இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த கீழ்விலாச்சூர் மாடு விடுற திருவிழா. அந்த ஊரில் நடக்கிற ஒரு துர்கையம்மன் திருவிழாவுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அங்கே தான் வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா, கடை வீதியெல்லாம் பயங்கரமாக ஜோராக இருக்குது. ஸோ ரொம்ப பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வாட்டி மதிய நேரம் வெயில் அதிகமான நேரத்தில் கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். அது இல்லாமல் திருவிழா கொஞ்சம் முடி நடந்துன்னு இருக்குது, முடிகிற ஸ்டேஜ், அதனால கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. முன்னாடியே வந்திருந்தோம்னா முன்னாடி நிறைய மக்களை கவர் பண்ணியிருக்கலாம். இந்த அளவு இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது, உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு. அந்த அளவுக்கு ஒரு இது துர்கை அம்மனுக்கு கிடா வெட்டும் திருவிழா டெம்ப்ளைனில் பார்த்துருப்பீங்க. ம் ஸோ இந்த ஊரில் நடக்கிற ஒரு சூப்பரான ஒரு திருவிழா இதுவும். இதுக்கப்புறம் மறுநாள் வந்து மாடு விடுவாங்க. நாளைக்கு மாடு திங்கக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தில், சாரி மாசி மா அந்த இதுவில் இருக்குது. ஓகே, இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தெரிய வயசானவங்களாம் வந்திருக்காங்க. நிறைய பேர் கூட்டம் அலை மோதிக்கிட்டு இருக்குது. அதனால் இது நாளைக்கு மாடு விடுற திருவிழா வீடியோ போட முடியுதான்னு பார்க்கலாம். நாளைக்கு பார்ப்போம். வீடியோ எடுத்தேன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழா நடந்துக்கின்னு இருக்குதுல்ல, கூட்டம் கிடாலாம் வெட்டின்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மோள சத்தம்லாம் கேட்குது, ஆனால் மைக்கில் மோள சத்தம்லாம் கேட்கல. ஸோ மியூட் ஆகிட்டு இருந்துச்சு ஓரளவுக்கு. அதனால் சூப்பராக வேலை செய்யுது கைஸ் இந்த மைக். நாய்ஸ் ரெடியூசிங்கெல்லாம் செம்மையான வேலை செய்யுது பாரு. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கிடா வெட்டின்னு இருக்கிறாங்க எதிர்க்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, வைலன்ஸ் அப்படின்ற இதில் போயிடும். அதனால் என்ன பண்ணால் அதெல்லாம் எடுக்கலை வீடியோ. இந்த பக்கம் கற்பூரெலாம் ஏற்றிக்கின்னு ஒரு என்ன சொல்லுவாங்க, எல்லை அம்மன் மாதிரி தான் ஒரு இதில் வச்சுருப்பாங்க. அங்கே என்னென்ன வெட்டுவாங்கன்னா பன்றி, ஆடு, கோழி, ஸோ இதெல்லாம் காவு கொடுத்து படைக்கக்கூடிய ஒரு விழா. மிகவும் சிறப்பாக விமர்சையாக மாசி மாதம் நடக்கக்கூடிய ஒரு விழா. இதுக்கு மறுநாள் மாடு விட திருவிழான்றதை சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா கூட்டம் அலையும் போதும் எங்கே இருந்தால் வெளியூரில் இருக்கிறவங்க செட்டில் ஆனவங்க மொத்த பேரும் ஊருக்குள்ளே கொ வந்துடுவாங்க. இப்போ இவங்க நின்றுக்கிறது வந்து உள்ளே போய் சுற்றிக்கின்னு வெளியே வர்றதுக்காக வெளியே நின்று பார்க்க நின்றுக்கிறாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம உள்ளே போனோம்னா வரத்துக்கு லேட் ஆகும். அதனால் சைடில் இருந்து நம்ம சாமியை காட்டுறேன் பாருங்க.
இந்த சாமிக்கு. இதில் என்ன ஒரு அதிசயமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கிற பன்றி சாமிக்காக நேர்ந்து விட்டுருவாங்க. அதே குட்டிங்க தான் அந்தாண்டி பக்கமும் இருக்கும். சாமிக்காக நேர்ந்து விடுற பன்றிக்கு வந்து கொம்பு முளைச்சிடும். அது எப்படின்னே தெரியாது. அதே மாதிரி நார்மலாக அதாவது அதனுடைய குட்டிங்க தான் மற்ற மற்ற இதில் இருக்கும். அதுங்களுக்கெல்லாம் கொம்பு முளைக்காது. ஒவ்வொரு வாட்டியும் இங்கே இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அதனுடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சாமிக்காக நேர்ந்து விட்டாங்கன்னா அந்த பன்றிக்கு கொம்பு முளைச்சிடுறது தான் இங்கே இருக்கிற முக்கியமான விஷயம். அதே எனக்கு தாய் வயிற்றுல பெற்ற பன்றிங்களுக்கெல்லாம் அப்படி வராது பன்றிகளுக்கு. ஸோ அதனால் அதனுடைய சக்தியை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன், சாமியினுடைய சக்தி. ஸோ இந்த சாமி இதுதான் பூஜை நடந்துனுக்குது. எல்லாரும் வந்து வழிபட்டு போகிறது. வெளி மா ஊரில் இருக்கவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த திருவிழாவில் கண் கலந்துக்கின்னு எல்லாரும் வேண்டுதல் நிறைவேற்றிட்டு போவாங்க. இவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you.